இப்ப நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு விற்பனைக்காக இருக்கு இந்த வீட்டை நீங்கள் நேரடிய உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு விலை பேசி வாங்கிக் கொள்ள முடியும் இந்த வீடு சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை பார்ப்போம் நீங்கள் தமிழையில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க யாழ்ப்பாணம் கச்சேரியிலேருந்து சரியாக ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிற இந்த வீடு இருக்குது சுண்டுக்குழி மகளிர் இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது அதாவது சுண்டுக்குழி மகளிர் கல்லூரியிலேருந்து தெற்கு பக்கமாக போகிற வீதியில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த அழகிய வீடு என்ன வாசல் வீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீடு வடக்கு வாசல் வீடாகத்தான் இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு நான்கு புறவங்களுமே சுற்று மதலோட சூழப்பட்டிருக்குது இந்த அழகிய வீடு இப்போ நாங்கள் வீட்டுக்கு போய் பார்ப்போம் இப்போ நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்து கொண்டிருக்கிறோம் இந்த கிரவுண்ட் புளோரை பத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த கிரவுண்ட் ஃபுளோர்ல இரண்டு அறைகள் இருக்குது ஒரு மிகப்பெரிய கோல் இருக்குது அதே மாதிரி இரண்டு அறைகள் இருக்குது ஒரு மாடர்ன் கிச்சன் இருக்குது போறதுக்கான படியும் இந்த கிரவுண்ட் ப்ளோர்ல இருக்குது இந்த இரண்டு அறைகள்ல ஒரு அறைக்கு அட்டாச் பாத்ரூம் இருக்குது அந்த அறையோட இணைஞ்ச அட்டாச் பாத்ரூம் இருக்குது அதே நேரம் ஒரு அறை நார்மல் அறை அதுக்கு அட்டாச் பாத்ரூம் இல்ல கிரவுண்ட் புளோர்ல ஒரு காமன் வாஷ் ரூம் இருக்குது அதை பயன்படுத்தி கொள்ள முடியும் அதே போல கிரவுண்ட் ப்ளோர்ல இருக்கிற இரண்டு அறைகள் ஒரு அறைக்கு ஏசி இருக்குது அதே நேரம் ஒரு அறைக்கு ஏசி இல்ல இப்ப நீங்க கிரௌண்ட் புளோர் முழுமையான அழக பாருங்க இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற பல்கனியை பார்த்து கொண்டு இருக்கிறோம் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஓபன் பல்கனி ஒன்று இருக்குது இப்ப நீங்க தோற்றத்தை தான் பார்த்து கொண்டு இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நான்கு அறைகள் இருக்குது இந்த நான்கு அறைகள்ல மூன்று அறைகள் ஏசி அறைகளாக இருக்குது ஒரு அறைக்கு ஏசி இல்லை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற நான்கு அறைகள்ல இரண்டு அறைகளோட அட்டாச் பாத்ரூம் இருக்குது இரண்டு அறைகளுக்கு காமன் பாத்ரூம் வெளியில இருக்குது அதை பயன்படுத்தி கொள்ள முடியும் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரிட அழகிய தோற்றத்தை பாருங்க வீட்டினுடைய அனைத்து கதவுகள் அதே நேரம் நிலைகள் எல்லாமே தேக்கு மரத்தால் செய்யப்பட்டிருக்குது அதே நேரம் இந்த வீடு விற்பனைக்காக இருக்கிறது இந்த வீட்டினுடைய அனைத்து அதாவது தளபாடங்கள் அனைத்து சாமான்களோடு தான் இந்த வீடு விற்பனைக்காக இருக்குது இந்த வீடு சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்ன உரிமையாள்ட தொலைபேசி இலகத்தை பார்க்கறதுக்கு முதல் இந்த வீட்டுக்குரிய விலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும் அடுத்ததாக இந்த வீட்டினுடைய உரிமையாள்ட தொலைபேசி இலகத்தை பார்ப்போம் இப்போ இதில் உரிமையாளர் அப்படி என்று விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்தோட தொடர்பு அப்படி அப்படின்னு சொன்னால் இதுக்கு இரண்டு இலக்கங்கள் இருக்குது சாதாரண தொலைபேசி இலக்கம் அப்படின்னு சொன்னால் மேலே இருக்குது அதே நேரம் ஊடாக தொடர்பு கொள்ளகோணும் அப்படின்னு சொன்னால் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் நேரடியாக உரிமையாளரோட கழிச்சு இந்த வீட்டை விலைபேசி மாய் கொள்ள முடியும் யாராவது தேவை இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க இதே போல உங்கண்ட வீடுகள் காணிகளையும் நீங்கள் விற்க வேணும் அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற விளம்பர தொடர்புகளுக்கு என்று சொல்லப்படுகின்ற இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ இந்த வீடைப்போல் உங்கண்ட வீடுகள் காணிகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் கொள்ள முடியும் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்களும் விளம்பரப்படுத்தலாம் தேவை ஏன்டா பயன்படுத்திக் கொள்ளுங்கோ இதேபோல் நிறைய வீடியோக்கள் என்னுடைய யூடியூப் தளத்தில் போட்டுக்கிடக்குது கிட்டத்தட்ட ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் காணி வீடு சம்பந்தப்பட்டு போட்டு கிடக்குது இலங்கை முழுவதும் யாழ்ப்பாணத்தில் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய காணிகள் வீடுகள் போட்டுக்கிடக்குது ஒருக்கா போய் பாருங்கோ இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தெளிவான விளக்கத்தை தந்துட்டேன் இந்த வீடியோ பதிவை நான் இத்தோன்ற செய்கிறேன் மீண்டும் இதுபோல ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் இந்த வீடியோ பார்க்குறதோட உங்கள் நண்பர்கள் உறவினர்களோடையும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி அவர்களும் பிரயோசனப்படட்டும் மீண்டும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்